ரயில் மோதி யானைகள் உயிரிழக்கும் சம்பவங்களை தடுக்கும் விதமாக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப அடிப்படையில் கோயம்புத்தூரில் அமல்படுத்தப்பட்ட கண்காணிப்பு திட்டத்தால் கடந்த ஓராண்டில் 5000த்திற்கும் மேற்பட்ட யானைகள் விபத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டுள்ளது. இது குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பு.
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் இன்று பல்வேறு துறைகளிலும் ஒரு முக்கிய தொழில்நுட்பமாக மாறி வருகிறது. அந்த வகையில் கோயம்புத்தூர் மாவட்டம் மதுக்கரை வனக்கோட்ட பகுதியில் இந்த ரயில் பாதையில் அதிகமாக யானை விபத்து ஏற்படுகிறது. இந்த ஒரு விபத்தை தடுக்கும் விதமாக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வனத்துறை சார்பில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ஒரு தொழில்நுட்பத்தை எப்படி அமல்படுத்தி இருக்கிறார்கள், இதனுடைய விளைவுகள் என்னென்ன என்பதை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக வனத்துறையைச் சேர்ந்த விஞ்ஞானி நம்மோடு இருக்கிறார். சார் வணக்கம். இப்போ இந்த ஏஐ தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் இந்த ஒரு யானை ரயில் மோதி இறக்கக்கூடிய இந்த விபத்தை தடுப்பதற்காக எப்படி நம்ம அமல்படுத்தியிருக்கோம், எப்போதிலிருந்து இதை ஸ்டார்ட் பண்ணோம், இப்போ அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கு?
ஆமாங்க, இது வந்து 2023ஆம் வருஷத்தில் கடைசியாக நடந்த ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் forest department plus railway department ரெண்டுமே சேர்ந்து இந்த மாதிரி இறப்புகள் ஃப்யூச்சரில் வரக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கிறதுக்காக கோர்ட் மூலயமா டைரக்ஷன் பண்ணி இந்த ப்ராஜெக்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ரயில்வே ட்ராக் பொறுத்த வரைக்கும் நியர் அபவுட் 2008லேருந்து 2024 வரைக்குமே வந்து ஒரு 11 யானைகள் வந்து செத்து இருக்குது ஒரு 6 இன்சிடென்ட்டில். இது ஃபர்தராக நடக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வகையான ஒரு ரயில்வே ட்ராக் வந்து இந்த சோளக்கரைங்கிற இந்த பீட்டுக்குள்ளே போகுதுங்க. Railway track, track A, track B. இந்த ட்ராக் ஏல வந்து ஒரு 5 சென்சார் கேமரா, அது artificial intelligence based sensor camera ஒரு 5. இது நம்ம நின்றுருக்கிறது வந்து பி ட்ராக்ங்க. இதில் வந்து ஒரு 7 கேமரா வச்சுருக்கோம். ஒவ்வொன்றுமே வந்து 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து நம்ம வந்து இந்த கேமரா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த பிளைண்ட் ஸ்பாட் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய இந்த கேமரா தெர்மல் சென்சார் கேமரா. இந்த நம்ம நின்றுருக்கிற இடத்துல இருந்து 150 மீட்டரில் எங்கேயாவது யானை தென்பட்டால் இம்மிடியேட்டாக ஒரு அலர்ட் மெசேஜ் வந்து நம்ம கண்ட்ரோல் ரூம் இருக்குங்க. இங்கேருந்து அந்த கண்ட்ரோல் ரூமுக்கு போகும். அந்த கண்ட்ரோல் ரூம் வந்து இம்மிடியேட்டாக ஒரு மெசேஜ் வந்து ரயில்வே ஸ்டேஷன், அதாவது ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடியது வந்து ஒன்று வாளையார், ரெண்டாவது வந்து எட்டிமடை, ரெண்டு ஸ்டேஷனில் இருக்க ஸ்டேஷன் மாஸ்டருக்கும் ஒரு அலர்ட் போகும். இது தவிர்த்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் இம்மிடியேட்டாக நமக்கு வந்து மெசேஜ் வரும். ஸோ இங்கே வந்து இந்த ட்ராக்கில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 ரயில்வே ட்ராக் வாட்சஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த மெசேஜ் வந்த உடனே அவங்க யானையை விரட்டுறதுக்காக வந்து இம்மிடியேட்டாக அந்த ட்ராக்கில் வந்து எந்த இடத்துல வந்து அது யானை கடக்க ட்ரை பண்ணுதோ அந்த இடத்துல வந்து யானையை அந்த சேஃப்டியாக அந்த நிறுத்தி அதை டைவர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மெசேஜ் வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறதுனால இம்மீடியட்டாக அந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து அந்த நேரத்துக்கு எந்த ட்ரெயின் உள்ளே என்டர் ஆகுதோ அந்த ட்ரெயினில் இருக்கிற லோக்கோ பைலட்டுக்கு வந்து மெசேஜ் போகும். அதாவது கிட்டத்தட்ட அவங்களுக்குன்னு சொல்லி அந்த மெஷர்மெண்ட் இருக்கும், 506, 507ன்னு சொல்லி. ஸோ இத்தனை மீட்டரில் வந்து யானை வந்து கிராஸ் பண்ணணும்னு சொல்லி அவங்களுக்கு மெசேஜ் போகும். அதுக்கேற்ற மாதிரி இந்த லோக்கோ பைலட் ட்ரெயினை ஸ்லோ பண்ணி ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கப்புறம் எந்த வித கேஷுவாலிட்டிஸ் இது வரைக்கும் நடக்கலை. கிட்டத்தட்ட 1500 அந்த இன்சிடென்ட் வந்து நம்ம வந்து தடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட 5000 எலிஃபெண்ட் வந்து சேஃப் கார்ட் பண்ணி நம்ம காப்பாற்றிருக்கோம்.
தமிழகம் மட்டுமல்லாது இந்தியாவிற்கு ஒரு முன்னோடி திட்டமாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த ஒரு திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. Doordarshan செய்திகளுக்காக கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.